வணக்கம் மக்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 சீட்டு வண்டிங்க. ஐயோ, இந்த வண்டியை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த வண்டியில் மெயின் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா மைலேஜ் தான். உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் குறையாம கிடைக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. அதே மாதிரி 8லேருந்து 9 பேர் போகலாம். குழந்தைங்களாம் போனால் ஒரு 10-12 பேர் கூட போகலாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வண்டி. நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்காருங்கிற பேச்சுக்கே வேலை இல்லை. 8 பேர் அவ்வளோ ஃப்ரீயாக உட்காரலாம். அதே மாதிரி மைலேஜ் இப்போ இருக்க வண்டியெலாம் உங்களுக்கு 12 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்காது. ஸோ இந்த வண்டி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி வண்டியோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா 4மே 90% இருக்கும். எப்படி பார்த்தாலும் 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய்ங்க. அது பேருக்கு ஏற்ற மாதிரி என்ஜாய் பண்ணலாம். 8 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. 2016 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் வெறும் 1,12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்குங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock with remote key. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இம்பிள்ட் செட்டு வந்துடும். சீட் கவர் போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. இங்கே A to Z எல்லா ஆப்ஷன் இருக்குது. ஒரு தரமான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய வண்டி தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சாய்ஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நடுத்தர மக்களுக்கு நல்ல வண்டிங்க. நீங்கள் ஓட்டினாலும் ஓட்டிகிட்டே இருக்கலாம். இல்லை வீட்டில் சும்மா இருந்தால் கூட உங்களுக்கு எந்த செலவுமே வைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு திரும்ப விற்றா கூட நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இந்த கலர் இருக்குல்லையா, சில்வர் கலர், இந்த கலர் வந்தீங்கன்னா ஒரு நல்ல ரீசேல் வேல்யூ கலரு. நீங்கள் திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் விலை தான் சொல்கிறாங்க. வண்டியோட விலை என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கோம். வீடியோ கடைசி வர பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர்ல இருக்கு. இவங்க லொகேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்ல அந்த அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்கு. நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். செம்மையான ஒரு எக்ஸ்டீரியர். TN 28 2016 model Chevrolet Enjoy. So நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், அந்த டூம்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நல்ல வண்டிங்க, சில்வர் கலர். ஒருவேளை நீங்கள் திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. தரமான வண்டிங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 90% இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டியோட சைஸ் பாருங்கள். நீங்கள் இந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய வண்டி பாருங்கள். ஒரு 8 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. எங்கிட்டு போனாலும் உங்களுக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். குழந்தைங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஒரு 12-13 பேர் கூட இருக்கலாங்க. அவ்வளோ பெரிய வண்டி. 20 கிலோமீட்டர் மைலேஜ். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ இது பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவருங்க. நல்ல ஒரு லெதர் சீட் கவர், மேட்டு போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னா. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும், இம்பிள்ட் செட்டு வந்துடும். ரூஃப் ஏசி பாருங்க.
ஸோ நல்ல வண்டிங்க. இந்த வண்டியெலாம் இப்போ கிடைக்கிறதே இல்லைங்க. 4,50,000 பட்ஜெட்டுக்கு யார் கொடுப்பா சொல்லுங்கள்? நீங்களாம் புது வண்டி போனீங்கன்னா 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா வரும். ஆனால் வாங்கி 15 கிலோமீட்டர் கூட மைலேஜ் கொடுக்காது. ஸோ வேறு லெவல் வண்டிங்க. எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு உட்கார வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ மேட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரே கலருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர். ஸோ இங்கேயுமே உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ பின்னாடி 3 பேர் உட்காரலாம். 8 பேர் போகிறதுக்கு ஒரு செம்மையான வண்டி. இன்டீரியர்லாம் தரமாக இருக்குது. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஒரு சில்வர் கலரில் சூப்பரான வண்டிங்க. ஸோ எக்ஸ்டீரியர் எல்லாம் சூப்பராக இருக்குது. செவர்லெட் என்ஜாய் அவங்களோட ஃபேமஸ் என்ஜின் டிடிசி இன்ஜினோட வந்துடும். ஸோ செவர்லெட் பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பூட் பார்த்துடலாம். ஸோ பூட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய பூட்டு தான். நிறைய நீங்கள் லக்கேஜ் வைக்கலாம். ஸோ இன்டீரியர் பாருங்கள். ஸோ அப்படியே பின்னாடி பாருங்கள். இந்த பின்னாடி 3 பேருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். Chevrolet Enjoy LD. So silver colour ரொம்ப ஹைலைட்டுங்க. ஒரு ஹைலைட்டான கலர். டீசல் வண்டி, இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் தான் இருக்குது. ஒரு 80,000 மட்டும் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% மேலேயே தான் இருக்கும். ஸோ இன்டீரியருக்குலாம் என்ன கேட்டிங்கன்னா ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு இன்டீரியர். ஸோ இன்ஜினுமே உங்களுக்கு வீடியோ கடைசியில் இது பண்ணுறேன். ப்ரோ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ டிரைவர் கேபின் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ வண்டியோட கீ பார்த்துக்கோங்க. 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறாரு பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ. சரி, டிரைவர் கேபின் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ பவர் விண்டோ தேவை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லா பவர் விண்டோவுமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ நல்ல வண்டிங்க, சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ப்ரோ பேனட் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜினும் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருவோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஹைலைட் என்னென்னா வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து வீடியோலேயே பார்த்து இந்த வண்டியை வாங்கலாமா வாங்க வேணாமா அப்படிங்கிற அளவு கண்டிஷன் நாங்கள் கொண்டு வந்துடுவோம். ஸோ நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் போடுறோம். ஸோ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்கும். ஸோ பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட இன்ஜின் பார்த்துடலாம். உங்களுக்கு நான் உங்களுக்கு கேஜ் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பேட்டரி எல்லாமே ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. ப்ரோ ரைஸ் பண்ணுங்க. வண்டியோட சவுண்ட் கேட்டீங்க. ப்ரோ இங்கே வாங்க. ஸோ பாருங்கள், இப்போ உங்களுக்கு கேஜ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கேஜ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஸ்மோக் கிடையாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிலும் எங்கேயுமே எஜெக்ட் ஆகலை. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ நல்ல ஒரு தரமான வண்டி. க்ளோஸ் பண்ணிடுங்க.
ஸோ 4,50,000 பட்ஜெட்டுக்கு ஒரு தரமான வண்டிங்க. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டி சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் புது வண்டி 7 சீட்டர்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 15 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும். ஸோ 15 லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் 15 கிலோமீட்டர் கூட மைலேஜ் கொடுக்காது. ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் 4,50,000 பட்ஜெட்டுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. ஸோ நேரில் வந்து பாருங்க, தரமான வண்டி. ஒரு 50,000 முன்பணம் கட்டுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. குவாலிட்டியான வண்டி வேற லெவலில் இருக்கு.